கல்வி உளவியல் பாடத்தினை முழுமையாக உங்களுக்கு தர இருக்கின்றோம். இதை நீங்கள் வீடியோவாகவும் பார்க்கலாம், ஆடியோ போட்காஸ்டாக நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று நம்புகிறோம். வாருங்கள், பாடத்திற்கு செல்வோம். அலகு 1, கல்வி உளவியலின் தன்மை. மனிதனின் குழு வாழ்வு பற்றி ஆராய்வது சமூகவியல். அரசர்கள், அரசி மற்றும் முந்தைய வாழ்க்கை முறை பற்றி ஆராய்வது வரலாறு. பொருட்களை உற்பத்தி செய்தல், விநியோகித்தல், நுகர்தல் பற்றி ஆராய்வது பொருளாதாரம். உடலின் அமைப்பையும் அதன் வேலைகளையும் ஆராய்வது உயிரியல். மனித நடத்தையை, அனுபவங்களை விவரிக்கும் அறிவியல் உளவியல், சைக்காலஜி. சைக்காலஜி இரு கிரேக்க மொழிச்சொற்களின் இணைப்பு. சைக்கி அதாவது உள்ளம், ஆன்மா, லாகஸ் ஆராய்தல், படித்தல். ஆரம்பத்தில் உளவியல் என்பது ஆன்மா, மனம் போன்றவற்றை பற்றி ஆராய்வதாக இருந்தது. நடத்தை, உடலியக்க செயல்களான நடத்தல், நீந்துதல் போன்ற பல செயல்களையும், உள்ளச் செயல்களான சிந்தித்தல், கற்பனை செய்தல், பொருள் காணுதல் போன்ற பல செயல்களையும், மனவெழுச்சி அனுபவங்களான கோபம், மகிழ்ச்சி போன்றவற்றையும் உள்ளடக்கியது. உளவியலின் வரையறை என்ன என்று பார்க்கலாம். உளவியலின் வரையறை பல மாறுதல்களை அடங்கியிருக்கிறது. எந்த ஒரு வரையறையும் உளவியலின் முழு பொருளையும் தன்னகத்தே கொண்டதாக அமையவில்லை. சில உளவியல் வல்லுநர்களின் வரையறைகள் இதோ. உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றி படிப்பது என்று சொன்னவர் வில்லியம் மெக்டுகல். உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, மனித உறவுகளை பற்றி படிப்பது லெஸ்டர் குரோ மற்றும் ஆலிவ்ஸ் குரோ. மனிதனின் இயற்கை பற்றி ஆராய்வது உளவியல், எல்.எஃப். போரிங். உளவியல் என்றால் சூழ்நிலை சம்பந்தப்பட்ட தனியவனின் நடவடிக்கைகள் பற்றியது அறிவியல் சொன்னவர் RS Woodworth. ஒரு உயிரி சுற்றுப்புறத்துடன் தொடர்பு கொண்டு வெளியிடும் நடத்தைகளை பற்றிய அறிவே உளவியல், குர்த் கோப்கா சொல்லியிருக்கிறார். உளவியல் என்பது மனதை பற்றிய அறிவியல், வில்லியம் ஜேம்ஸ். அக அனுபவங்களை புலனுணர்ச்சியின் மூலம் எண்ணங்களை, உணர்ச்சிகளை, புற அனுபவங்களை கண்டறிய உதவும் விஞ்ஞானமே உளவியல், வில்ஹம் வூண்ட். உளவியலும் உடலியலும். மனித உடலில் உள்ள கண், மூக்கு, வாய், செவி, மெய் போன்ற புலன் உறுப்புகளின் வாயிலாகவே தூண்டல்களை அறிகிறோம். இவற்றை புறவாய்கள், ரிசிப்டர்ஸ் என்கிறோம். புகுவாய்களால் உணரப்பட்ட தூண்டல்கள் துலங்கலாக தோற்றுவிப்பதில் உடலில் உள்ள தசைகளும் சுரப்பிகளும் பங்கு பெறுகின்றன. இவற்றை இயக்குவாய்கள் என்று சொல்லலாம். புகுவாய்களும் இயக்குவாய்களும் நரம்பு மண்டலத்தால் இயக்கப்படுகிறது. மனித நரம்பு தொகுதியை மூன்றாக பிரிக்கலாம். மைய நரம்பு தொகுதி, வெளி நரம்பு தொகுதி, தானியங்கு நரம்பு தொகுதி.
தண்டுவடத்தில் சில புனல் நரம்புகளும் சில இயக்க நரம்புகளும் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளன. இவற்றின் மூலமாக மறுவினைகள் என்னும் அனிச்ச செயல்கள் நிகழ்கின்றன. உடலின் மற்ற எல்லா பகுதிகளையும் இணைக்கும் உயர் மையம் மூளை. சிந்தித்தல், தீர்மானித்தல் போன்ற மனச் செயல்களின் மையம் பெருமூளை. உடல் உறுப்புகளின் இயக்கங்கள் தசைகள் சுருங்கி விரிவதனால் நிகழ்கிறது. தசைகளுடன் உடலில் அமைந்துள்ள சுரப்பிகளுக்கு இயக்குவாய்களும். சுரப்பிகள் இருவகைப்படும்: நாளமில்லா சுரப்பி, நாளச் சுரப்பி. மனிதனது ஆளுமையின் தன்மையை தீர்மானிப்பது நாளமில்லா சுரப்பி. உளவியலும் தத்துவமும். 19ஆம் நூற்றாண்டின் இறுதி வரை தத்துவமும் உளவியலும் ஒன்றாகவே கருதப்பட்டது. தத்துவத்தின் ஒரு பகுதி தர்க்கவியல். இது மனிதன் சிந்தனை செய்வதன் மூலமாக பல வாழ்வியல் உண்மைகளை கண்டுபிடிக்க முடியும் என்று கூறுகிறது. உளவியல் முறைகள்: அகநோக்கு முறை அல்லது தற்சோதனை முறை, சுய உற்றுநோக்கல் முறை. ஒருவனது உள்ளத்தில் உள்ளவற்றை தானே விருப்பு வெறுப்பின்றி ஆராய்ந்து விவரித்து பகுத்தாய்ந்து வகைப்படுத்தி முடிவுக்கு வருதல். இந்த முறையை பிரபலமாக்கியவர் E.B. Titchener. கிரேக்க தத்துவ மேதை சாக்ரடீஸ் சொன்ன உன்னையே நீ அறிவாய் என்னும் கூற்று இந்த முறையினை ஒத்தது. உளவியலின் மிக பழமையான முறை இது. உற்றுநோக்கல் முறை. உற்றுநோக்கல் என்பது இயற்கையாக நிகழும் உண்மை சம்பவங்களை கவனமாகவும் ஒழுங்குமுறையாகவும் நோக்குவதாகும். ஆதிசேஷையா. மாணவர்களின் நடத்தையை அவர்களுக்கு தெரியாமல் ஆசிரியர் உற்று நோக்குதல். நடத்தையை குறிப்பேட்டில் பதிவு செய்தல். படி 3, நடத்தையை வகைப்படுத்தி ஆய்வு செய்தல். படி 4, பொதுமைப்படுத்துதல். மாணவர்களின் பழக்க வழக்கங்கள், சமூக பண்புகள், மொழித்திறன், நுண்ணறிவுத்திறன் போன்றவற்றை அறிந்து கொள்ள உதவும். உற்றுநோக்கல் இரண்டு வகைப்படும்: பங்கு பெறும் உற்றுநோக்கல், பங்கு பெறாத உற்றுநோக்கல். வடிவமைக்க உற்றுநோக்கல், வடிவமைக்கப்படாத உற்றுநோக்கல். மூன்றாவது பரிசோதனை முறை. உயிரினங்களின் நடத்தையை அறிந்து கொள்ள இந்த முறை நம்பகமானது, புறவயப்பட்டது என கல்வி உளவியலாளர் கருதுகின்றனர். எப்பிங்கால், தார்ண்டைக், பாவ்லோவ் போன்ற உளவியல் அறிஞர்கள் நினைவு கற்றல் போன்றவற்றை பற்றிய உண்மைகளை ஆய்வகங்களில் ஆய்வு செய்து கண்டுள்ளனர். இவைகள் வகுப்பறையில் பயன்படுத்தப்படுகிறது. உளவியல் பரிசோதனை முறை என்பது கட்டுப்படுத்தப்பட்ட உற்றுநோக்கல் எனலாம். பரிசோதனை முறைக்கு எடுத்துக்காட்டாக ஹார்லாக் நிகழ்த்திய பரிசோதனையை சொல்லலாம். இதன் மூலம் பாராட்டுதலால் மாணவர்களின் அடைவுத்திறன் அதிகரிக்கும், குறை கூறுதலால் அடைவுத்திறன் குறையும் என உறுதி செய்யப்பட்டது. பரிசோதனை முறை இருவகையில் இருக்கும்.
1. ஒரு குழு பரிசோதனை. 2. இரு குழு பரிசோதனை முறை. நான்காவது முறை பேட்டி முறை. பேட்டி என்பது ஒரு திட்டவட்டமான காரியத்திற்கான உரையாடலாகும். திரள் பதிவேடு. ஒரு மாணவரின் கல்வி வரலாற்றை பற்றிய திரள் பதிவேடு. இது அட்டையாகவோ உரையாகவோ அல்லது சிறு புத்தக வடிவிலோ இருக்கும். 6. வாழ்க்கை துணுக்கு முறை. வாழ்க்கை நிகழ்ச்சிகளை தொகுத்து வைத்தல். 7. ஒப்பியல் முறை. மனிதனின் நடத்தையுடன் பிற விலங்குகளின் நடத்தைகளை ஒப்பிட்டு பார்த்து தொடர்புகளையும் வேறுபாடுகளையும் அறியும் முறை. 8. கள ஆய்வு முறை. ஒரு நிகழ்ச்சியை, பிரச்சனையை அதன் இயற்கையான சூழலின் பல கோணங்களில் ஆய்வு செய்து தகவல்களை பதிவு செய்து பிரச்சனைக்கு காரணம் கண்டறிந்து தீர்வு காண முற்படும் முறை. 9. வளர்ச்சி முறை. குழந்தை பருவம் தொடங்கி முதிர்ச்சியடையும் வரை ஒருவரது நடத்தை கோலங்கள் எப்படி வளர்ச்சியடைகிறது, எவ்விதம் மாறுபடுகிறது என்பவற்றை ஆராய்வது. வளர்ச்சி முறை இருவகைப்படும். நீள் ஆய்வு முறை, குறுக்கு ஆய்வு முறை. நீள் ஆய்வு முறை. ஒரே வளர்ச்சிப்படி நிலையிலுள்ள பல குழந்தைகளை தொடர்ந்து பல ஆண்டுகள் உற்றுநோக்கு செய்வது நீள் ஆய்வு முறை. கார்வர்டு வளர்ச்சி ஆராய்ச்சியில் 3500 குழந்தைகள் 12 ஆண்டுகள் தொடர்ச்சியாக பல்வேறு உடல் உள பண்புகளில் மதிப்பிடப்பட்டனர். குறுக்கு ஆய்வு முறை. வேறுபட்ட வளர்ச்சி நிலை உள்ள பல குழந்தைகள் ஆய்வு செய்து ஒப்பு நோக்குவது. ஷிர்லி லான் ஆன்ஸ்டன் போன்றோர் ஆய்வுகளில் வயது அதிகரிக்க அதிகரிக்க விளையாட்டுகளில் சமூக செல்வாக்கு அதிகரிக்கிறது என குறிப்பிடப்படுகிறது. 10. தனியாள் ஆய்வு முறை. இந்த ஆய்வு முறை மருத்துவத்துறையில் தோன்றியது. தனிநபர் ஒருவரிடம் காணப்படும் பிரச்சனைக்குரிய நடத்தைக்கான காரணங்களை அறிவியல் முறைப்படி கண்டறிந்து அவற்றை நீக்கிட விரிவான முறையில் அந்த நபர் தொடர்பான விவரங்களை சேகரித்து ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் தகுந்த தீர்வினை பரிந்துரைத்தல் செய்தப்படுகிறது. தனியாள் ஆய்வு முறையின் படிகள். படி 1, பிரச்சனைக்குரிய அலகை தேர்வு செய்தல். படி 2, தேர்ந்தெடுத்த அலகு குறித்த தகவல்களை பல்வேறு வழிகளில் திரட்டுதல். படி 3, பிரச்சனைக்கான காரணங்களை ஊகித்தல். படி 4, பிரச்சனையை சீர் செய்யும் முறைகளை வகுத்தல். படி 5, தொடர்பணி. தனியாள் ஆய்வு சேகரிக்கப்பட வேண்டிய செய்தி குறிப்புகள்: அடையாள குறிப்புகள், பிரச்சனையின் பெயர், குடும்ப வரலாறு, பள்ளி வரலாறு, உடல் மற்றும் ஆரோக்கியத்தை பற்றிய வரலாறு, சமூக வரலாறும் தொடர்புகளும், பொழுதுபோக்கு ஆர்வங்கள், ஆளுமை குணங்கள். 11. வினாவரிசை முறை. ஆய்விற்கு உள்ளாக்கும் நபர் நிகழ்வு பற்றி உண்மைகளை அறிய தொடர்புடைய வினாக்களை வரிசைப்படுத்தி ஒவ்வொரு வினாவிற்கும் தரமதிப்பீடு அளித்து புள்ளியியல் ஆய்விற்கு உட்படுத்தி உண்மை அறிவது. 12. வேற்றுமை முறை. வேறுபட்ட பண்புடைய இருவரை ஆய்வு செய்து வேறுபாட்டிற்கான காரணம் கண்டறிந்து வேறுபாடு நீக்கம் ஏற்படுவது. இம்முறையினால் காரணம், விளைவு ஆகிய இரு மாறிகளின் தொடர்பினை விளக்க முடியும்.
13. செயல் ஆராய்ச்சி முறை. செயல் மூலம் தீர்வு காண விளைவது. செயல் ஆராய்ச்சி முறையின் படிகள். படி 1, பிரச்சனையை தேர்வு செய்தல். 2, தேர்வு செய்த பிரச்சனையை எடுத்துரைத்தல். 3, பிரச்சனையின் காரணங்களை ஆராய்ந்து இனம் காணுதல். 4, தீர்வுக்கான வழிகளை அனுமானித்தல். 5, தகவல்களை அனுமான அடிப்படையில் சேகரித்தல். 6, செயலை திட்டமிடுதல். 7, செயற்படுத்துதல். 8, முடிவு ஆய்வு செய்தல். 9, தீர்வினை ஆராய்தல். 10, தேவையின் அடிப்படையில் செயலை மாற்றியமைத்தல். மாணவருக்கு மாணவர் இயல்புகளும் சமூக இயல்புகளும் மாறுபடும். ஒவ்வொருவரும் நட்பு, வெறுப்பு, புறக்கணிப்பு, ஒதுங்கி வாழ்தல் என பல நிலைகளில் காணப்படுவர். எல்லோராலும் விரும்பப்படுபவர் ஸ்டார் எனப்படுவர். எல்லோராலும் வெறுக்கப்படுபவர் ஒதுக்கப்பட்டவர் எனப்படுவர். உளவியல் சிந்தனை பள்ளி கொள்கைகள். 1. உளப்பகுப்பாய்வு கொள்கை. தோற்றுவித்தவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. உளப்பகுப்பாய்வு கொள்கையின் தந்தை எனப்படுபவர். இவர் மனித மனத்தினை ஆறாக பிரிக்கிறார். நனவு மனம் கான்சியஸ் மைண்ட், துணை நனவு மனம் சப்கான்சியஸ் மைண்ட், நனவிலி மனம் அன்கான்சியஸ் மைண்ட், அஃது நிலை ஐடி, அகம் ஈகோ, மேனிலையகம் சூப்பர் ஈகோ என்று ஆறாக வேர்பிரிக்கிறார். மனித நடத்தையின் இயல்பினையும் போக்கினையும் நிர்ணயிப்பதில் அவனது நனவிலி மனம் பங்கு கொள்கிறது. தடையில்லாத இணைப்பு முறை ஃப்ரீ அசோசியேஷன், கனவுகளை ஆராய்தல் ட்ரீம் அனலைசிஸ் போன்ற முறைகளை பயன்படுத்தி உளச்சிக்கல்களை தீர்க்க இந்த கோட்பாடு முயல்கிறது. ஆட்லர் சில காலம் பிராய்டுடன் இணைந்து பணியாற்றினார். பின் அவரை விட்டு பிரிந்து தனியே பணியாற்றினார். ஆட்லரின் உளவியல் பிரிவிற்கு தனியாள் உளவியல் இண்டிவிஜுவல் சைக்காலஜி என பெயர். ஆளுமையை வகைப்படுத்துவதில் முக்கியமானதாக கருதப்படுவது யுங் வகைப்படுத்துதலாகும். மனிதனின் அடிப்படை சக்தியை வாழத் தூண்டும் ஊக்கி லைஃப் அர்ஜ் என யுங் குறிப்பிடுகிறார். இவர் மனிதர்களை புறமுக வயப்பட்டவர்கள் எக்ஸ்ட்ரோவர்ட், அகமுக வகைப்பட்டவர்கள் இன்ட்ரோவர்ட் என இரண்டாக பிரிக்கிறார். 2. நடத்தை கொள்கை பிஹேவியரிசம். தோற்றுவித்தவர் ஜான் பி வாட்சன், அமெரிக்க உளவியலாளர். மனிதனின் வெளிப்படையான நடத்தையை காட்டும் உளவியல் ஆராய்ந்து அறிந்து முற்பட வேண்டும் என்பதே இந்த பிரிவின் நோக்கம். மனம், உள்ளம், நனவு நிலை, அதனுடன் தொடர்புள்ள புலனுணர்ச்சிகள், பிம்பங்கள் போன்ற கருத்துக்கள் உளவியல் ஆராய்ச்சிக்கு புறம்பானவை என்பது இவர் கருத்து. இவர்கள் மனித நடத்தையை இயக்க நடத்தை மோட்டார் ஆக்டிவிட்டி, குரல் நாண்களின் அசைவுகள் வோக்கல் கார்ட்ஸ், உள்ளுறுப்புகளின் இயக்கத்திலிருந்து எழும் நடத்தைகள் இன்டர்னலி பாடிலி ஆர்கன்ஸ் என மூன்றாக பிரிக்கின்றனர். ஆக்க நிலையுறுத்தல் கண்டிஷனிங் என்னும் கருத்தை முதலில் கூறியவர் பாவ்லவ் ஆவார். 3. மனித பண்பு கொள்கை ஹியூமனிசம். 1950 முதல் 1960 வரையிலான காலத்தில் வளர்ந்தது இந்த கொள்கை. நனவிலி நடத்தையை விட நனவு நிலை நடத்தை முக்கியமாக கருதுகிறது.
மனிதனின் அனுபவம், வாய்ப்புகள், படைப்பாற்றல், தன்னை அறிதல், நேரடி வளர்ச்சி போன்றவற்றை வலியுறுத்துகிறது. இந்த கொள்கைக்கு பங்களித்தவர்கள் Abraham Maslow, Carl Rogers, Rollo May, Arthur Holmes, Gordon Allport. 4. தன்னிலை மாற்ற கொள்கை. தோற்றுவித்தவர் ஆபிரகாம் மாஸ்லோ. ஒரு வளர்ச்சி நிலையிலிருந்து மற்றொரு வளர்ச்சிக்கு மாறுவதே தன்னிலை மாற்றவியல். 5. அமைப்பு நிலை கொள்கை, ஸ்ட்ரக்சரலிசம். தோற்றுவித்தவர் வோல்காங் வூண்ட், E.B. Titchener. இருத்தற் கொள்கை, எக்ஸ்டென்ஷியலிசம் மற்றும் அகநோக்கு உளவியல் என்னும் இருவேறு பெயர்கள் உண்டு. இது உளவியலின் பழமையான கோட்பாடாகும். இந்த கொள்கையின்படி மனதில் உள்ள நிலைகளும் அவற்றின் அளவுகளுமே உளவியலின் ஆராய்ச்சி பொருளாகும். 6. செயல்நிலை கொள்கை, ஃபங்க்ஷனலிசம். தோற்றுவித்தவர் William James, John Dewey, James Angell. Franz Brentano என்பவரது செயல் உளவியல், ஆக்ட் சைக்காலஜி என்பது இக்கோட்பாடுகளுக்கு முன்னோடி. மனதின் அமைப்பை பற்றி மட்டுமே ஆராயும் உளவியல் பயனற்றது என்னும் மனதின் செயல்களால் விளையும் பயன்களை பற்றியும் இச்செயல்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுவதை பற்றியுமே இது பேசுகிறது. கற்றலை பற்றிய பல ஆய்வுகளை இக்கோட்பாட்டினர் செய்துள்ளனர். 7. நோக்க கொள்கை. இதனை ஹார்மிக் கோட்பாடு என்று கூறுவர். தோற்றுவித்தவர் வில்லியம் மேக்டூகல். இக்கோட்பாடு நடத்தை கொள்கை பிரிவிற்கு நேர் எதிர். நடத்தை என்பது ஒரு இலக்கை அடையும் நோக்குடைய ஒரு செயல். நடத்தையின் காரணம் உயிரிகளில் காணப்படும் ஒரு உயிர் உந்துதல். இத்தகைய உயிர் உந்துதல் இயல்பூக்கம் எனப்படுகிறது. முழுமை காட்சி கொள்கை. தோற்றுவித்தவர்கள் Von Ehrenfels, Max Wertheimer, Koffka, W Kohler. இதை ஆங்கிலத்தில் கெஸ்டால்ட் கொள்கை என்று சொல்லுவர். கெஸ்டால் என்ற செர்மன் சொல்லுக்கு முழுமை என்று பொருள். உளவியலின் பிரிவுகள். பொது உளவியல், சென்ட்ரல் சைக்காலஜி. அனைத்து உளவியல் பிரிவுகளுக்கும் அடிப்படையானது. மனிதனின் வளர்ச்சி நிலை, மரபு, சூழலின் பங்கு, மனவெழுச்சி, ஆளுமை, சிந்தனை அனைத்தையும் விவரிக்கும் ஒரு பிரிவு. இரண்டாவது குழந்தை உளவியல், சைல்டு சைக்காலஜி. குழந்தைகளின் வளர்ச்சி, முன்னேற்றம், அகப்பண்புகள், புறப்பண்புகள், இவற்றின் காரணிகளான மரபு மற்றும் சூழல் போன்றவற்றை விரிவாக விளக்கும் பாடப்பிரிவு. மானிட உளவியல், மனித நடத்தைகளை விவரிக்கும் பாடப்பகுதி. விலங்கு உளவியல், அனிமல் சைக்காலஜி, விலங்குகளின் நடத்தைகளை விவரிக்கும் பாடப்பகுதி. நெறிபிறழ் உளவியல், அப்நார்மல் சைக்காலஜி, சமூகத்திற்கு எதிரான அசாதாரண நடவடிக்கையை பற்றி விவரிக்கும்.
தனிமனித உளவியல், இண்டிவிஜுவல் சைக்காலஜி. தனிப்பட்ட மனிதனின் வளர்ச்சி நிலைகள், பண்புகள், இவற்றின் காரணிகள், பண்புகளை அளவீடு செய்யும் முறைகள் பற்றி விவரிப்பது. 7. பரிசோதனை உளவியல், எக்ஸ்பெரிமெண்டல் சைக்காலஜி. 1879ஆம் ஆண்டு வுல்கம் வூண்ட் என்பவர் ஜெர்மானி நாட்டில் லிப்சிக் என்ற இடத்தில் முதல் உளவியல் ஆய்வுக்கூடத்தை நிறுவினார். உளவியலில் இருக்கின்ற பரிசோதனை மற்றும் அறிவியல் ரீதியான பரிசோதனை ஆகியவை பரிசோதனை கூடத்தில் தென்படும் மன செயல்பாடுகளை பற்றி ஆராய்கிறது. 8. பயன்பாட்டு உளவியல், அப்ளைடு சைக்காலஜி. உளவியல் கொள்கைகள், கோட்பாடுகள் மற்றும் யுக்திகளின் பயன்பாட்டை விவரிக்கிறது. 9. சமூக உளவியல், சோசியல் சைக்காலஜி. மனிதன் ஒரு சமூக பிராணி. சமுதாயத்தில் மனிதனின் வளர்ச்சி நிலைகள், பண்புகள், இதனை பாதிக்கும் காரணிகள், மனிதன் சமூக தொடர்பு இயல்பினை பெறுதல் போன்றவற்றை விளக்குகிறது. 10. மரபியல் உளவியல், ஜெனட்டிக் சைக்காலஜி. மனிதனின் நடத்தைகளை மரபியல் ரீதியாக ஆராய்ச்சி செய்வது. சாதாரண நடத்தை உளவியல், நார்மல் சைக்காலஜி. மனிதர்களிடம் சாதாரணமாக எல்லா பருவ வளர்ச்சி நிலைகளிலும் காணப்படும் நடத்தை பற்றி விவரிக்கும். குமார பருவத்தினரின் உளவியல், அடலசன்ட் சைக்காலஜி. குமார பருவத்தினரின் உடல் உள்ள வளர்ச்சி, பிரச்சனைகள், காரணிகள், இவர்களை வழிநடத்துவதில் பெற்றோர் ஆசிரியர் பங்கு இவற்றை பற்றி விவரிப்பது. முதியோர் உளவியல். குமார பருவத்தினரின் அடுத்த நிலையில் உள்ள முதியோரின் இயல்புகள், வளர்ச்சி, செயல்கள், குடும்பம் மற்றும் சமுதாயத்தில் இவர்களது பங்கு, பிரச்சனைகள், அதனை தீர்க்கும் வழிமுறைகள் இவற்றை பற்றி விவரிப்பது. உடற்கூறு உளவியல். உயிர் ரீதியாக மற்றும் உளவியல் ரீதியாக, உயிரியல் ரீதியாக மற்றும் உளவியல் ரீதியாக இருக்கிற நடவடிக்கைகளை விவரிப்பது. புவி உளவியல், ஜியோ சைக்காலஜி. சீதோஷ நிலை, மண், நிலப்பரப்பு மற்றும் மனித நடத்தைகளுக்கு இடையே உள்ள உறவுகளை ஆராய்வது. வளர்ச்சி உளவியல். வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தின் இயக்கம் மற்றும் அவ்வியக்கத்திற்கு ஒரு நபரின் பிறப்பு முதல் இறப்பு வரை நடத்தைக்கும் உள்ள தொடர்பினை ஆராய்வது. 3 துணைப்பிரிவுகள் உள்ளன. குழந்தை பருவ உளவியல், குமார பருவ உளவியல், வயது வந்தோர் உளவியல். 17. அறிவுரை பகரும் உளவியல், கவுன்சிலிங் சைக்காலஜி. கல்வி, தொழில், தனிமனித பிரச்சனைகள், அவற்றின் தீர்வு காணும் உத்திகள் பற்றி விவரிப்பது. 18. மனிதநேய உளவியல், ஹியூமனிட்டிக் சைக்காலஜி. மனிதனை மையமாக கொண்டது. தனி மனிதன் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் அவசியம் என வலியுறுத்துகிறது. தொழில் உளவியல். தொழில் உளவியல் தொழிற்சாலையில் உள்ள தொழிலாளர்களின் ஒருங்கிணைத்தல், நன்னெறிப்படுத்துதல், உற்பத்தி பெருக்குதல் உளவியலின் பங்கு பற்றி விவரிக்கிறது. முழுமை காட்சி கோட்பாட்டு உளவியல், கெஸ்டால்ட் சைக்காலஜி. கெஸ்டால்ட் என்ற ஜெர்மனின் வார்த்தை அர்த்தம் முழுமை என்பதாகும். புலன் காட்சிகளை மையமாக கொண்டு விவரிக்கிறது. 21. சட்ட ரீதியான உளவியல், லீகல் சைக்காலஜி.
குற்றவாளிகள், சாட்சிகள் போன்ற நடத்தையை அவர்களின் சூழ்நிலையை மையப்படுத்தி உளவியல் கோட்பாடு மூலம் கண்டறியப்படுகிறது. இராணுவ உளவியல், மிலிட்ரி சைக்காலஜி, இராணுவ நடவடிக்கைகளில் உளவியல் கோட்பாடு மற்றும் யுக்திகளை பற்றி விவரிக்கிறது. அரசியல் உளவியல் குழு நடத்தைகள் பற்றிய அறிவு, பொதுமக்களின் கருத்தை பற்றிய தீர்வு, அரசியல் தலைமை பண்பு போன்றவற்றை விவரிக்கிறது. மருத்துவ உளவியல் மனநல குறைபாடுகள், அதன் காரணங்கள், சிகிச்சை முறை பற்றி விவரிப்பது. கற்பவர் கற்றல் அனுபவம், கற்கும் முறை, கற்கும் உபகரணம், கற்றல் சூழல், ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் இவற்றை பற்றி விவரிப்பது கல்வி உளவியல், எஜுகேஷனல் சைக்காலஜி. கல்வி உளவியல். கல்வி உளவியல் என்பது உளவியலின் பொதுக் கொள்கையை கல்வித்துறையில் நல்ல விளைவுகளுக்காக கற்றல் கற்பித்தலில் செயல்படுத்துவதாகும். தற்கால கல்வி முறை உளவியலை அடிப்படையாக கொண்டது. கல்வியின் நோக்கத்தை அடைவதற்கான கருவியே கல்வி உளவியல். கல்வி சூழலுக்கு தகுந்தாற்போல மாணவர்களிடையே ஏற்படுத்தும் நடத்தையை பற்றி கற்பது கல்வி உளவியலின் விளக்கம். கல்வி உளவியலின் வரையறைகள். கோல்ட்ஸ்னிக் கற்றல் செயல்பாடுகள், பின்பற்றப்படும் வழிமுறைகள் ஆகியவற்றில் உளவியல் கோட்பாடுகளையும் விதிகளையும் புகுத்தி கற்றல் கற்பித்தலை மேம்படுத்துவதற்கு கல்வி உளவியல் என்று கோல்ட்ஸ்னிக் சொன்னார். குரோ மற்றும் குரோ பிறப்பிலிருந்து முழுமை வரைக்கும் ஒருவரது கற்றல் அனுபவங்களை விவரிப்பதுதான் கல்வி உளவியல் என்றார். சார்லஸ் ஸ்கின்னர் கல்வி உளவியல் கல்வியுடன் சம்பந்தப்பட்ட நடத்தை மற்றும் ஆளுமை திறனின் முழு அளவையும் உள்ளடக்கியது என்றார். இ.ஏ. ஃபீல் கல்வி உளவியல் என்பது கல்வியை பற்றி படிக்கும் அறிவியல் ஆகும். எஸ். சந்தானம் பொது உளவியலின் கருத்துக்களையும் கண்டுபிடிப்புகளையும் கற்றல் கற்பித்தல் எடுத்தாள்வது கல்வி உளவியல். கல்வி உளவியலின் தன்மை, நேச்சர் ஆஃப் எஜுகேஷனல் சைக்காலஜி. கல்வி உளவியல் ஆகிய இரண்டு இணைப்பின் விளைவே கல்வி உளவியல். இது ஒரு செயல்படுத்தப்பட்ட அறிவியல். பொது உளவியலின் குறிக்கோளை கல்வி புலத்தில் செயல்படுத்துகிறது. கல்வி உளவியல் என்பது அறிமுறையும் செய்முறையும் ஆகும். கல்வி உளவியல் என்பது கல்வி மற்றும் கல்வி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஓர் அணுகுமுறை. குழந்தைகளின் நடத்தை கல்வி உளவியலில் முக்கியமானது. கற்றல் முறைகள், கற்றலுக்கான நிபந்தனைகள் முதலிய செயல்முறைகளை முறையாக கூறுவது கல்வி உளவியல். கல்வி உளவியலின் பரப்பு, வரம்பு, எல்லை, scope of educational psychology. Flor Jones Simpson கூற்றுப்படி கல்வி தத்துவியல் என்பது எதை கற்க வேண்டும் என சுட்டிக்காட்டவும் கல்வி உளவியல் அதை எப்படி கற்பிக்க வேண்டும் என்றும் சொல்லுகிறது. உளவியலின் வரம்புகளாக கோல்ட்ஸ்னிக் குறிப்பிடுவது மாணவர்களிடையே காணப்படும் தனியாள் வேறுபாடுகள், இண்டிவிஜுவல் டிஃபரன்சஸ், ஊக்கம், மோட்டிவேஷன், கற்பித்தல் முறைகள், மதிப்பிடும் முறைகளும் அவற்றின் நிறை குறைகளும், வகுப்பறை மேலாண்மை, கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட், மனநலம், ஒழுக்கத்தை உருவாக்குதல்.
உளவியலின் வரம்புகளாக HC Lindgren 5 நிலைகளை குறிப்பிடுகிறார். கற்பவர் ஒரு மாணவரை பற்றி புரிந்து கொள்வதற்கான அவசியத்தையும் அதற்கான முறைகளையும் கூறுகிறது. கற்றல் முறை, இது கற்றலின் இயல்பு, கற்றல் முறைகள், ஞாபக சக்தியை மேம்படுத்தல், கருத்துக்களை விருத்தியாக்குதல், செயல் ஊக்க கற்றல் முறைகள் ஆகியவற்றை பற்றி எடுத்துரைக்கிறது. 3. கற்றல் அனுபவம். கற்றல் அனுபவங்களை மாணவர்களுக்கு கொடுக்கும் முறையை இது தீர்மானிக்கிறது. 4. கற்றல் சூழ்நிலை. வகுப்பு சூழ்நிலை, ஆசிரியர் மாணவர் உறவு, அவர்களின் சமூக உறவு பற்றி விவரிக்கின்றது. 5. ஆசிரியர். ஆசிரியர் மாணவர்களை புரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் அவர் தன்னையும் புரிந்து கொண்டு கற்றலின் சூழ்நிலையினையும் தீர்மானிக்க வேண்டும். கல்வி உளவியலின் பிரிவுகள். காரிசானும் அவரது சகாக்களும், காரிசான் அண்ட் his Associates, கீழ்கண்டவற்றை கல்வி உளவியலின் உட்பிரிவுகளாக குறிப்பிடுகின்றனர். 1. குழந்தையும் அதன் வளர்ச்சியும், the child and its development. குழந்தையின் உடல், மன, சமூக வளர்ச்சிகளும் கற்றலின் அவைகளின் தாக்கங்களும். உதாரணம், குழந்தையின் மொழி வளர்ச்சி, சிந்தனை வளர்ச்சி, சமூக நெறிப்படுத்தும் முறைகள் ஆகியவை அக்குழந்தையின் கற்கும் திறனை வெகுவாக பாதிக்கின்றன. கற்கும் கற்பிக்கும் முறைகள், லேர்னிங் அண்ட் எஜுகேட்டிவ் ப்ராசஸ். ஊக்கமும் கற்றலும், கற்கும் திறன்கள், கற்பிக்கும் முறைகள், ஆளுமையை வளர்த்திடும் வழிமுறைகள், நுண்ணறிவை அளந்திடும் முறைகள், மாணவரது நுண்ணறிவு நிலைக்கேற்ப கற்பித்தல் முறைகளை தேர்ந்தெடுத்தல், நினைவிருத்தலை பாதிப்பை மறத்தலுக்கான காரணங்கள் போன்றவற்றை குறிப்பிடுகிறது. 3. மாணவர்களது வளர்ச்சியை மதிப்பிடுதல், எவாலுவேட்டிங் பீப்புள்ஸ் குரோத். மாணாக்கரை மதிப்பிடும் முறைகள் தனியொரு மாணவனை ஆய்வு செய்து பிரச்சனைகளுக்கான தீர்வை கண்டறிதல், கற்றல் குறைபாடுகளை கண்டறிந்து சரி செய்தல், வெவ்வேறு கற்பித்தல் முறைகளின் திறன்களையும் பயன்களையும் கணித்தல் போன்றவை இப்பிரிவில் வரும். குழந்தைகளுக்கு வழிகாட்டுதல், கைடிங் the child. இப்பிரிவில் குழந்தை ஆளுமை, பொருத்தமுடைய நடத்தை, மன ஒழுங்கமைப்புகள், மாணவர் ஆசிரியர் உறவு போன்றவற்றை ஆராயப்படுகின்றன. ஆசிரியருக்கு கல்வி உளவியலின் முக்கியத்துவம். கல்வி உளவியல் மனதின் நனவு நிலை மற்றும் நனவற்ற நிலை ஆகியவற்றை குறிக்கும். கல்வி உளவியல் அறிந்த ஆசிரியரால் தான் சிறந்த மாணவனை உருவாக்க முடியும். 1. கற்பவரை பற்றி தெரிந்து கொள்ளுதல், டு நோ the learners. ஒரு ஆசிரியர் மாணவர்களின் ஆர்வங்கள், மனப்பான்மைகள், மன செயல்பாடுகள் மற்றும் இயற்கையாக வளர்த்து கொண்ட திறமைகளை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். 2. மாணவனின் உடல், அறிவு, உணர்ச்சி, அழகுணர்வு தேவைகளை அறிந்து கொள்ள முடியும். மாணவர்களின் நாட்டத்தின் அளவை அறிதல். 4. மாணவரின் நனவு நடத்தை, நனவிலி நடத்தை பற்றி அறிந்து கொள்ளுதல். 5. மாணவரின் ஊக்கப்படுத்தும் நடத்தை பற்றி அறிதல். 6. மாணவரின் குழு நடத்தை பற்றி அறிதல். 7. மாணவரின் மனப்போராட்டங்கள், ஆசைகள், மனநலத்தின் ஆரோக்கியத்தின் மற்ற விவரங்களை பற்றியும் ஆசிரியர் அறிந்து கொள்ளலாம். 2. பாடப்பொருளை தேர்ந்தெடுத்து ஒழுங்குபடுத்துதல். மாணவர்களின் நடைமுறை தேவைகள், வசதிகள், திறமைகள் இவற்றுக்கு ஏற்ற பாடப்பொருளை தேர்ந்தெடுத்து ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும்.
3. கற்றல் கற்பித்தல் நுணுக்கத்தை தெரிந்து கொள்ளுதல். கொடுக்கப்பட்ட தலைப்பை எப்போது நடத்துவது, எப்படி நடத்துவது, எங்கு நடத்துவது என்பது ஆசிரியருக்கும், எங்கு, எப்போது, எப்படி படிக்க வேண்டும் என்று மாணவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். படிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துதல். மரபு சூழல் நுணுக்கங்களை தெரிந்து வைத்துக் கொள்ளுதல். மதிப்பீடும் மதிப்பிடுதலும். தேர்வு முடிவுகளை குறித்த காலத்தை அறிவித்தல் வேண்டும். இது மாணவருக்கு ஊக்கத்தை அளிக்கும். வகுப்பறையில் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தல். குழு நடவடிக்கைகளுக்கு ஏற்பாடு செய்தல். மாணவர்களின் மனநலத்தை அறிதல். மாணவர்கள் குறிக்கோளை அடைய ஆர்வத்தை உண்டாக்குதல். ஆசிரியர் தன்னை பற்றி தானே அறிந்து கொள்ளுதல். To know the teachers himself. ஆசிரியர் அவரது பலம் பலவீனம் இரண்டையும் அறிந்து கொள்ள முடியும். மாணவர்களின் தேவையை கருத்தில் கொண்டு ஆசிரியர் அவரது கற்பித்தலை சரியாக ஆற்ற முடியும். சில குறிப்புகள். ஆன்மாவின் இயல்புகள் பற்றி முதல் நூலை எழுதியவர் அரிஸ்டாட்டில். உளவியலுக்கு மனவியல் என்ற பெயர் உண்டு. 1956இல் ரூடால்ஃப் ஹோக்கில் என்பவர் உளவியல் என்ற வார்த்தையை முதல் முதலில் பயன்படுத்தினார். நவீன உளவியலின் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்டு. கல்வி உளவியலின் தந்தை ஹெர்பர்ட். உளவியல் ஒரு மன அறிவியல் என்ற கருத்தை வெளியிட்டவர் வில்லியம் ஜேம்ஸ். எகிப்தியர்கள் மனம் வயிற்றில் இருப்பதாக கருதினர். நமது எண்ணங்களில், உணர்வுகளில், நுண்ணறிவில், நினைவு, மறதி போன்ற செயல்களில் வெளிப்படுத்துவது நமது மனம். கண்ணால் காண முடியாதது நம் மனம். பிரபல இந்திய மருத்துவர் சரகர் என்பவர் மனம் இதயத்தில் இருப்பதாக கருதினார். அனுபவத்தின் மூலமாக மூளையில் சேகரித்து வைக்கப்படும் கருத்துதான் மனம் என கூறியவர் ஹியூம், மில் மற்றும் பெயின். புலன் உணர்ச்சிகள், சாயல்கள், மன உணர்ச்சிகள் என மூன்று கூறுகள் உடையது என கூறியவர் இ.பி. டிச்னர். உளவியல் என்பது ஒரு நனவுநிலை அறிவியல் என குறிப்பிட்டவர் William Holmes, William James, Wilhelm Wundt. உளவியல் என்பது மனித நடத்தையும் அனுபவங்களையும் விளக்கும் அறிவியல் என்று சொன்னவர் ஸ்கின்னர். நடத்தை கோட்பாட்டிற்கு எதிராக உருவானது மொழி காட்சி கோட்பாடு. உளவியலின் தந்தை வில்ஹெல்ம் வூண்ட். கோல்ஸ்னிக் கருத்துப்படி கல்வி உளவியலின் நிலைகள், உட்கூறுகளின் எண்ணிக்கை 7. HG லிங்டரின் கருத்துப்படி கல்வி உளவியலின் நிலைகள், உட்கூறுகளின் எண்ணிக்கை 5. கல்வி உளவியலின் நோக்கங்களை அளித்தவர் கோல்ஸ்னிக். நீள் ஆய்வு முறையில் ஆராய்ச்சிகள் செய்தவர் ஹார்வர்ட். தனியார் வரலாற்று முறையில் மறுவடிவம் திரள் பதிவேடு. வினாவரிசை முறையை முதன் முதலில் உளவியல் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தியவர் பிரான்சிஸ் கால்டன். பரிசோதனை முறையில் மறுபெயர் கட்டுப்படுத்தப்பட்ட உற்றுநோக்கல். மனிதனின் நடத்தை தூண்டல் பிளஸ் துலங்கல். உளப்பகுப்பாட்டு கொள்கையை தந்தவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. பகுப்பு உளவியல் அனலிட்டிக்கல் சைக்காலஜி கோட்பாட்டை தந்தவர் கார்ல் ஹெர்ஸ்ட் யூங். தனிநபர் உளவியல் கோட்பாட்டை தந்தவர் ஆல்ஃபிரட் ஆட்லர்.